Hosur சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பணிகளை, மத்திய அரசாங்கத்தினுடைய பணிகளை மிகவும் நத்தை வேகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கக்கூடிய நகாய் அதிகாரி பல தடவை நாங்கள் சொல்லிவிட்டோம், இந்த பாலத்தின் காரணமாக பல்வேறு விபத்துகள் நடக்கின்றன, உயிரிழப்புகள் நடக்கின்றன என்று சொன்னாலும் வேண்டுமென்றே அந்த வேலையை தாமதப்படுத்துவதாக நாங்கள் அறிகிறோம். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு 2 அசோக் லேலண்டில் அந்த பாலத்தின் மேல் முடித்து விட்டதாக நினைத்து வந்து அதை சரியாக அதை அடைத்தாவது வைத்திருக்க வேண்டும், இல்லை ஒரு இதாவது வைத்திருக்க வேண்டும், not completed என்று ஒன்றுமே இல்லாமல், ஒரு சேஃப்டியுடைய மெஷர்ஸே இல்லாமல் அந்த இருவரும் மோட்டார் பைக்கில் வந்து அந்த பாலம் முடிந்து விட்டது என்று வேகமாக வந்து அந்த பாலத்தின் விரிசலிலே கீழே விழுந்து இறந்து போனார்கள். அதை கவனிக்கக்கூட ஆள் யாரும் இல்லாமல், அந்த அதிகாரிகளும் இல்லை, அங்கு வேலை செய்யக்கூடிய இவனும் இல்லாத காரணத்தினால் விடிகாலையில் ஒரு 6-7 மணிக்கு கம்பெனிக்கு வேலைக்கு போகக்கூடியவர்கள் இந்த மாதிரி இருக்கிறது என்று சொன்ன பின்னால் அந்த இன்ஜினியர், அந்த சைட்டு இவர்கள்லாம் வருகிறார்கள் என்று சொன்னால் மனித உயிரை பற்றி யாருக்கும் கவலை இல்லையா? அல்லது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பேர் கெட வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் செய்கிறதா என்பது பெரிய ஒரு வருத்தத்துக்கான செய்தி. இரண்டாவது, 2 ஆண்டுகளாகிறது ஒரு சின்ன பாலத்தை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் என்ன டெக்னாலஜி வளர்ந்திருக்கிறது? இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நேஷனல் ஹைவே அத்தாரிட்டியினுடைய ஒரு அதிகாரி இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவர் மனிதரா இல்லை மிருகமா என்பதை மிகவும் அரசு கவனமாக உற்று பார்க்க வேண்டும்.